ஜனதா விமுக்தி பெறமுன தனது ஐம்பத்து ஒன்பது வருட நடைமுறையில் இடதை மறந்து வலது பக்கம் மாறக்கூடிய வலதை மறந்து இடது பக்கம் மாறக்கூடிய அவர்களின் மறைக்கப்பட்ட கோட்பாடுகள் வெல்லுவதற்காக எந்த நேரத்திலும் ஆயுதம் இயங்கி மனித உயிர்கள் மீதும் அவர்களின் உணர்வுகள் மீதும் இரத்தத்தை தியாகம் செய்து பரிசோதனைகள் செய்து பல்லாயிரக்கணக்கான மனித உயிர்களை பலியிட்டு நாட்டுக்கு ஏற்ற காலணியை பொருந்தும் என்று தேடும் ஒரு கட்சி நாட்டை குழி தோண்டி புதைத்து பயங்கரவாதத்தை விதைத்து நாடு மீண்டும் ஒரு ஏரியாக மாறுவதற்கான திட்டங்களை தயாரிக்க அவர்களுக்கு மிக குறைந்த காலமே ஆகும் சோமவீர வீர வெளியேற்றி விமல் வீரவன்சை வெளியேற்றி குமார் குணரத்தினம் போன்றவர்களை வெளியேற்றி கட்சியின் மேலாதிக்கத்தை வைத்திருக்கும் அனுர கும்பல் கும்பலாகப் பிரிந்து ஒருவரையொருவர் கொன்று குவிக்கும் அரசாங்கத்தின் எதிர்காலத்தை பார்க்க வேண்டுமா முடிவு உங்கள் கையில்